மக்களே, என்ன மக்களே, ரம்யா இப்படி ஒரு விளையாட்டை விளையாடிடுச்சு. நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. காலையில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வரும்போது ஓகே ரம்யா வந்து கேப்டன் ஆயிட்டாங்க, அதுக்கு என்னப்பா ஏதோ தப்பி தவறி ஆயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா, சத்தியமாக சொல்கிறேன், சம்பவம்னா சம்பவம். அப்படி ஒரு சம்பவத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டாஸ்கில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சம்பவம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். ஆக்சுவலாக டாஸ்க் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். கற்கள் வந்து கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த கற்களை வந்து செங்குத்தாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தள்ளி விடும்போது கடைசியாக ஒரு பால் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ கடைசி கல் போய் பால் மேலே பட்டு அந்த பால் கீழே இருக்கக்கூடிய பக்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விழணும். ஓகேவா, இதுதான் வந்து டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு மூணு பாலை யார் வந்து கொண்டு போய் முதல்ல வந்து சேர்த்துறாங்களோ, விழ வைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வாரத்துடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டம் வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்யா வந்து எடுத்த உடனே ஃபர்ஸ்ட்லேயே ஒன்று டக்குன்னு வந்து போட்டுறாங்க. போட்ட உடனே கொஞ்சம் பதட்டம் ஆகிடுறாங்க பிரஜன், அதுக்கப்புறம் ஆதிரை எல்லாம். ஆதிரைக்கு வந்து சரியான சான்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது. ஏன்னா ஆதிரை ரீஎன்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் கேப்டனாகவும் நீங்கள் வந்து நீடிக்கலாம் அப்படின்றதுக்காக கேப்டன் பதவி நடக்கக்கூடிய டாஸ்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது இந்த வாரத்தில். ஆனால் அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கல. ஏன் பயன்படுத்திக்கல அப்படின்னா அந்த மூணு பாலில் ஒரு பால் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் வந்து போடவே இல்லை. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப வெக்கத்துக்கு கேடாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் பிரஜன் இருக்காப்புல, ரம்யா வந்து ஃபர்ஸ்ட் பால் போட்டோடனே பிரஜன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாப்புல. ஐயோ என்னடா இந்த பொண்ணு வேகமாக போட்டுரும் போல, சரி நம்மளும் சீக்கிரமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிரஜன் அவர்களும் ட்ரை பண்ணுறாங்க. அவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாலை வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் நேராக தான் இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், கற்கள் ரொம்ப கோண கோணையாகலாம் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் ரொம்ப வெளியேவெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ரூல்ஸ் வந்து இருந்ததுனால ஆதிரையும் ஒரு பாலும் போடல, பிரஜனும் அதுக்கப்புறம் ட்ரையும் பண்ணல, ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாப்புல, ஃபவுல் பண்ணிட்டாப்புல. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி போட்ட பாலையும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம ரம்யா இருக்காங்களே, அவங்கள பார்த்தா வெறித்தனமாக விளையாட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க, ரம்யா வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் பயங்கரமாக விளையாடுவா பயங்கரமாக விளையாடுவா அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி தான் பார்த்து அந்த பயங்கரம் என்ன ஒரு பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. எந்த இடத்துல மிஸ்ஸே ஆகலைங்க. டக்கு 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 டக்குன்னு மூணு பால் சூப்பராக வந்து போட்டுருச்சு. செம பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிச்சு அந்த பொண்ணு. அதனால் வந்து இந்த வாரத்துடைய தலைவராக மாறியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னிச்சையாக முடிவெடுத்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன டீமில் வந்து இருக்கணும், கிச்சன் டீமில் இவங்கெல்லாம் இருக்கணும், க்ளீனிங் டீமில் இவங்கெல்லாம் இருக்கணும், வாஷிங் டீமில் இவங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே முடிவெடுத்து சூப்பராக வந்து போட்டிருக்கு. டீமை வந்து பிரித்து வச்சுருக்கு. அண்ட் அதெல்லாம் தாண்டி தன்னிச்சையாக செயல்படுவேன் நான், யாருடைய அட்வைஸும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக வந்துருக்கு. பட் நம்ம போக போக தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்கள், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தடவை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.